Deepak என்னப்பா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னடா இவர் வந்து இப்போ பொங்கிட்டாரே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே பாத்தீங்கன்னா வந்துட்டு Deepak பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லபடியா தெரியும். ஏன்னா வந்துட்டு அவரே நிறைய இடத்துல வந்துட்டு சொல்லியிருந்தாரு, இது மாதிரி வந்துட்டு நான் அவ்வளவுக்கு அவ்வளவு வந்துட்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்துட்டு கோவப்பட்டோம்னா இங்க ஒரு வீடே தாங்காது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நான் கோவப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Deepak வந்துட்டு சொல்லிட்டாரு. இந்த வாரம் வந்துட்டு கேப்டன்சி வந்து கேப்டன் வந்துட்டு Deepak தான். அவர் வந்துட்டு நல்லா சூப்பராகவே பண்ணிட்டு இருந்தாருன்னு தான் சொன்னோம். போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு ஹவுஸ்மேட்டுக்கு வந்துட்டு அந்த ஒரு கேப்டன் மேல இருக்க வெறிய போயிடுச்சு. ஏன்னா அந்த ஒரு பூச்சட்டி கொடுத்ததுல இருந்து எப்படா அந்த பூவை கட் பண்ணணும், எப்படா அந்த பூவை கட் பண்ணணும்னு ஹவுஸ்மேட்ல இருக்காங்க. அதுவும் மேக்ஸிமம் வந்துட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா Manjari, SACHANA. இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த பூவை கட் பண்ணியே வேண்டாம், இந்த பூ வந்துட்டு இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து கட் பண்ணி இந்த பூவை தூக்கி எங்கிட்டு போட்டு வேற கேப்டன்சி கொண்டு வரணும்டா அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா பயங்கரமான ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மஞ்சரிக்கும் நம்ம தீபக்கும் பயங்கரமான ஒரு சண்டை போகுது. என்ன சண்டைன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல டபுக்கு டப்பா அருண் வந்துட்டு உள்ள வராப்ல. உள்ள வந்தோடனே வந்துட்டு செம்மையா வந்துட்டு அவரு அவருனாலதான் வந்துட்டு Deepak வந்துட்டு சப்போர்ட் கேட்டு அது மிகப்பெரிய பிரச்சனையாகுது. இது வந்துட்டு மேபி வந்துட்டு அவரு Deepak என்ன பண்ணிருக்கணும், ஒரு நடுநிலையா நின்று இவங்க தப்பா அவங்க தப்பா ரெண்டு பேருமே தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ரேஞ்சில் போயிருந்தா பரவாயில்ல. இவர் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு டபுக்கு டப்பா அருணுக்கு வந்துட்டு வந்துட்டு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாப்ல. சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும் இவங்களுக்கு பிடிக்குமா, பிடிக்காதுல்ல. அதனால வந்து இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஆரம்பிச்சு பயங்கரமான ஒரு கலவரம் வந்துட்டு வந்துருச்சு. என்ன கலவரம்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரெட் வந்துட்டு தோஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டிருப்பாங்க உங்களுக்கு. முத்துல இருந்து மஞ்சள்ல இருந்து முத்து ஆரம்பிச்சு விட்றது வந்து இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா முத்து வந்துட்டு லைட்டா அப்படி சொடக்கு போடுறாப்புல, நம்ம மஞ்சள் வந்து அது ஃபுல்லா அப்படியே முடிச்சு விடுது. ஓகேங்களா? இதான் வந்துட்டு முத்து வந்துட்டு Manjari வச்சு வேலை பார்த்துட்டு இருக்குது. நேத்து கூட மாஸ்டர் யாரு, இந்த பெப்பட் மாஸ்டர் யாரு, பெப்பட் யாரு அப்படிங்கிறது. இப்ப வந்துட்டு பெப்பட் வந்துட்டு நம்ம Manjari, மாஸ்டர் வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா முத்து. முத்து வந்துட்டு சின்ன ஒரு விஷயத்த சொல்றான், அதை வந்துட்டு கரெக்டா வந்துட்டு எக்ஸிக்யூட்டிவ் பண்றாங்க. அதனால வந்துட்டு இவங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது, இவங்களுக்கு வந்துட்டு பயங்கரமான ஒரு இதாகுது, ஃபயர் ஆகுது, இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது. அப்படிங்கும்போது அப்படியே வந்துட்டு அந்த ஒரு காலங்காலம் போயிட்டு அப்படியே வந்துட்டு மேக்சிமம் பாத்தீங்கன்னா முத்துக்குமார் வந்துட்டு Manjari வச்சு செய்யறாங்கன்னு தான் சொல்றேன். ஏன்னா பாத்தீங்கன்னா வந்துட்டு வச்சு அப்படியே அவங்களுக்கு கண்டிப்பா வந்துட்டு அவங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா நேத்து கூட ஏதோ ஒண்ணு நடந்துச்சு. அப்போதைக்கு கூட SACHANA ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இதை நான் சொல்ல நீங்களும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA கூப்பிடும்போது முத்து நான் சொல்ல Manjari சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியை கோத்து விட்டாரு. அது சரியா என்னன்னு தான் ஞாபகம் வரல. அது அந்த மாதிரி தான் வந்து முத்து வந்துட்டு பண்ணியிருக்காரு. இப்ப காலைல வந்துட்டு முத்து தான் அந்த பிரெட்டை வந்துட்டு தோஸ் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறாங்க. கேட்கும் போது வந்துட்டு Manjari பக்கத்துல இருக்காங்க. இது மாதிரி வந்து மறுபடியும் மஞ்சரிக்கு வந்துட்டு கேப்டன் ஆனதே சுத்தமா பிடிக்கல, Deepak வந்துட்டு சுத்தமா பிடிக்கல, ஸ்டார்டிங்ல இருந்தே சுத்தமா பிடிக்கல. அவங்க ஒரே இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு கேப்டன் வந்துட்டு ஸ்ட்ரிக்டா தான் இருக்காரு, ஸ்ட்ரிக்டா தான் இருக்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் Deepak வந்து ஸ்ட்ரிக்டா இருக்குது, அங்க கரெக்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். ஆனா வந்துட்டு குக்கிங் டீம்ல இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க வேலை சீக்கிரம் முடியணுங்கிறக்காண்டி அவங்க என்ன பண்றாங்க, குழம்பா ஒரு டைம் இப்பயே ஃபுல்லா வாங்கிக்கோங்க, இந்த டைமே ஃபுல்லா வாங்கிக்கோங்க, இந்த டைமே நேத்து கூட ஆனந்த் ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, சப்பாத்தி சப்பாத்தி வந்துட்டு நாலுமே சேர்த்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வேலையை குறைக்கணுங்கிறக்காண்டி அவங்க நிறைய வேலை வந்துட்டு பண்ணிட்டு இருக்க வந்து பார்க்க முடிச்சு. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் நம்ம டபுக்கு டப்பா அந்த டபுக்கு டப்பா அருணுக்கும் இங்கிட்ட Manjari சண்டை என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம அருண் வந்துட்டு ஏதோ சொல்லியிருப்பார் போல இருக்கு, ஏதோ Manjari வந்து சொல்லிப்பார் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி பாக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அருண் வந்துட்டு செம்மையா வந்துட்டு கோமாய் சொல்றதை வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. அவர் வந்துட்டு கோமானாலே இப்படி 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 இப்படின்னு தலைவாப்ல அந்த மாதிரி தான் வந்துட்டு தலைவன் வந்துட்டு கோவமானாப்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ட்ரிகர் ஆயிட்டீங்க, நீங்க ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கத்துனாவே வந்துட்டு நம்மளுக்கே டேய் எதுக்குடா இது கத்துது, இது ஒரு சின்ன விஷயம்டா, இது வந்துட்டு சிம்பிளா முடிச்சுட்டு போயிடலாம்டா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். ஆனா இருந்தாலும் வந்துட்டு அப்படிலாம் முடிக்க மாட்டாங்க இவங்க, கண்டிப்பா அப்படிலாம் முடிக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்துட்டு சின்ன ஒரு விஷயம், அதை முடிச்சுட்டு போயிடலாம். ஆனா Manjari அப்படி கிடையாது, நான் எவ்வளவுக்கு எவ்வளவு இத்தனூண்டு விஷயமா இருந்தாலும் நான் இப்படி காமிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வேலை காமிக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து அந்த ஒரு கை கும்பிட்டது வந்துட்டு எதுக்கு கை கும்பிட்டுறாங்க, ரொம்ப ட்ரிகர் ஆகுறீங்க தானே, ரொம்ப ட்ரிகர் ஆகி தானே இப்படி கை கும்பிடுறீங்க கை கும்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க Manjari. அதுக்கு வந்துட்டு உடனே வந்துட்டு Deepak வந்துட்டு உள்ள வராப்ல கேப்டன் கேப்டன் உள்ள வந்துட்டு அந்த ஒரு டேபிள் மேல ஏறி கை கும்பிட்டது தப்பே கிடையாது, கை கும்பிடுறனால என்ன தப்பு, கை கும்பிடுறனால ஏன் ஏன் கை கும்பிடுறனால வந்து வந்துட்டு தப்பு அப்படிங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையா வந்துட்டு அவரு பழைய முகம் வந்துட்டு வெளியில வந்துருச்சு, அவரோட உண்மையான முகம் வந்துட்டு வெளியில வந்த மாதிரி எனக்கு சத்தியமா தோணுச்சு. இந்த மாதிரி வந்துட்டு கேம்ஸ் கேம்லயே வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு இந்த மாதிரியே பண்ணாருன்னா சத்தியமா அவருக்கு வந்துட்டு கொஞ்சமாச்சும் பாசிட்டிவ் வந்துட்டு கிடைக்கும், நெகட்டிவ் போறதுக்கு நல்ல பாசிட்டிவ் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் கேப்டனா பேசுறீங்களா இல்ல தீபகா பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் இப்ப தீபகா தாமா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையா வந்துட்டு கோவமானாரு. என்னம்மா டேய் Deepak ஐயோ உன்னை இப்போ இப்படி பாக்குற போது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுச்சு. கண்டிப்பா வந்துட்டு என்ன அப்படி தலைவா வா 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 தலைவா வா தலைவா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கண்டிப்பா தோணுச்சு. அந்த மாதிரி வந்துட்டு நிறைய இது வந்துட்டு சண்டைலாம் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நடுவுல வந்துட்டு தேவையில்லாம பேசாதீங்க, யாரு தேவையில்லாம பேசுறா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Deepak மறுபடியும் எடுத்துட்டு போவ அந்த மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு நிறைய இது வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆஹ் இஷ்டம் இருந்தா பேசி, இல்லைன்னா போயிட்டே கிளம்பிரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு டேய் தலைவனுக்கு வந்துட்டு என்ன ஆஹ் சொல்லுமா இப்படியாமா ஆஹ் அங்கேயாமா. அதுக்கப்புறம் வந்து தீபகை பொறுத்த வரைக்கும் இப்படி பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க இப்படி பண்றாங்க அவங்க இப்படி பண்றாங்க பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஆன் ஃபயர் ஆனது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வந்துட்டு எல்லா இடத்துலயுமே இருந்து இப்ப கேப்டனா இருக்கனால வந்துட்டு இப்ப இருந்து பிரயோஜனம் இல்ல. ஏன்னா வந்துட்டு அடுத்து வந்துட்டு அடுத்த வாரம்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இருந்தாருன்னா சத்தியமா வந்துட்டு எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பா வந்து அவரை அந்த இந்த மாதிரி வந்துட்டு கோவப்பட்டு இருந்தாருன்னா பயங்கரமா பயப்பட ஆரம்பிச்சிருவாங்கன்னு நான் நம்புறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் இப்ப வந்து உனக்கு என்ன பூவை கட் பண்ணுமா, பூவை கட் பண்ணு, எல்லா லிவிங் ஏரியாவா எல்லாத்தையும் லிவிங் ஏரியா கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி வந்து பூவை கட் பண்ணிடுறாங்க நம்ம Manjari. ரெண்டாவது பூ வந்துட்டு Manjari வந்து கட் பண்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா மஞ்சரிக்கு வந்துட்டு போன வாரம் வந்துட்டு வச்சு வறுத்து எடுத்தாங்களே, பருப்பு வச்சு வறுத்து எடுத்தாங்க மஞ்சரியா. அதனால மேபி அந்த ஒரு கோவத்தை வந்துட்டு இங்க ஒருவேளை காமிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் இது வந்து ஒரு ஃபயர் வந்துட்டு வரப்போகுது. அண்ட் லைவ் வந்ததுக்கப்புறம் நான் அப்டேட் பண்றேன். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Deepak வந்துட்டு ஆன் ஃபயர் ஆனதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.